Sandy, இப்போ பரவாயில்லையா உனக்கு?
ஆ, இப்போ நான் ஓகே தான் ஷாலு. ம் சரி, ஓகே சாண்டி. இன்னைக்கு கேம்ப் ஃபயர் இருக்கு, எல்லாருமே இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க, பாட்டு டான்ஸ்னு. உட்காந்து நீயும் ரிலாக்ஸ் ஆகு, ஓகேவா?
இல்லை கவி, நான் வரல, நான் ரூம்லேயே இருக்கேன். ஏன் சாண்டி அப்படி சொல்கிற? இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணு. அங்கே ரூமில் போய் தனியாக உட்காந்துட்டு இருந்தா மறுபடியும் மறுபடியும் உனக்கு அந்த பழைய தாட்ஸ், உன்னோட பாஸ்ட் அதெல்லாம் தானே மைண்டில் வரும். இங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணு கொஞ்ச நேரம்.
ஆமாம் சாண்டி, அதுவும் இல்லாமல் நீ மட்டும் போய் ரூமில் இருந்தானா அம்மா உன்னை கேட்டுகிட்டே இருப்பாங்க, நீ எங்கே போன எங்கே போனேன்னுட்டு.
ம் சரி.
சச்சோ, ஒரு விஷயத்தையும் நான் மறந்துட்டேன்.
என்னாச்சு?
இல்லை, கேம்ப் ஃபயரில் ப்ளே பண்ணுறதுக்காக எல்லாரோட பேரையும் ஒரு சீட்டில் எழுதி ஒரு பவுலில் போட்டு வச்சிருந்தேன். அது எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன் ரூமில்.
சரி இரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். இல்லை ஷாலு, நீ இரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ரூமில் பெட் பக்கத்தில் ஒரு டேபிள் இருக்குல்ல, அது மேலே தான் வச்சிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துகிட்டு வரியா?
ம் சரி, ஓகே.
என்னை தொடும் தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சுடும் காதல் உன்னை சுடவில்லையா?
இவனா? இவன் இங்கே நின்றுட்டு இருக்கான். நம்ம இந்த லிஃப்ட்டில் போக வேண்டாம், வேறு லிஃப்ட்டில் போகலாம். இவன் கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல.
ஏ சாண்டி, நில்லுடி, உன்கிட்ட பேசணும் நான்.
எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை.
நீ விரும்புறியோ விரும்பலையோ, எனக்கு உன்கிட்ட பேசியே ஆகணும்.
இங்கே பாரு, எனக்கு உன்கிட்ட பேச விருப்பம் இல்லை, நான் கிளம்புறேன். அதுவும் இல்லாமல் உன்கிட்ட பேசுறதுக்கு நான் யாரு?
என்னடி உளறிட்டு இருக்க? உங்க அப்பா அங்கே எல்லார் முன்னாடியும் உனக்கு எவனுக்கோ கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி சொல்கிறான், நீயும் சரின்னு சொல்கிற.
ஹலோ, கொஞ்சம் மரியாதையாக பேசுகிறீங்களா?
ஏய், என்னை பார்த்து சொல்றி, நீ என்னை கொஞ்சம் கூட லவ் பண்ணவே இல்லை. இத்தனை வருஷம் நீ எனக்காக காத்துட்டு இல்லை. இப்போ திடீர்னு எவனையோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்ட.
இங்கே பாரு, நான்லாம் யாரையும் லவ் பண்ண கிடையாது, யாருக்காகவும் காத்துட்டு கிடையாது. நான் ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு கிடையாது, புரியுதா?
ஓ அப்படியா? நல்லா பணக்கார மாப்பிள்ளை கிடைச்சிட்டான உடனே பல்லு இழிச்சிட்டு போற, அதானே?
என்னை பற்றி பேச உனக்கு என்ன அருகதை இருக்கு? என்னை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. உன்னை பார்த்தாலே அருவருப்பாக இருக்கு, கேவலமாக இருக்கு. இதுக்கப்புறம் என்னை பார்க்காத, என்கிட்ட பேசாத. Get lost, I hate you.
முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கிதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லை.
ஏட்டி முப்பாத்தா, அம்சவேணி, இந்த மாதிரி நெருப்பு பற்ற வச்சுட்டு சுற்றி உக்காந்துக்கிறத பார்த்தா எனக்கு போகி தாண்டி ஞாபகம் வருது. பொங்கலுக்கு முன்னாடி போகி வரும்ல, அது.
ஆமாம் ஆச்சி, போகிக்கு தான் இந்த மாதிரி பழசெல்லாம் போட்டு கொளுத்திட்டு சுற்றி உக்காந்துட்டு நல்லா கதை பேசுவோம். குளிருக்கும் நல்லா கதை கதப்பாக இருக்கும். நாம் எங்கே இந்த மாதிரி கேம்ப் ஃபயர்லாம் பண்ணியிருக்கோம். பசங்க ஏதோ ஆசைப்பட்டுச்சுங்க, அதனால பண்ணுறோம்.
சித்தி, கேம்ப் ஃபயர் ரொம்ப சூப்பராக இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நைட்டில் நல்லா டைம் பாஸ் ஆகும் நமக்கு.
எங்க நான் பெத்தது ஒன்று இருக்கே, வாடி கீழே போலான்னா வரவே மாட்டேன்றா. எனக்கு தூக்கம் வருதுமா, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டா.
சரி விடு உமா, தூக்கம் வந்தால் அந்த பிள்ளை என்ன பண்ணும்?
அப்படி இல்லைக்கா, எப்பயாவது தானே வெளியில வர்றது, அப்பவும் தூங்கிட்டு இருந்தா வந்ததே வேஸ்ட் இல்ல.
சரி விடு விடுமா.
அப்புறம் சம்மந்தி, என் மருமக எங்கே?
அவள் இன்னும் வரல ஈஸ்வரி அம்மா. அவள் அதுக்கப்புறம் அவளோட தங்கச்சிங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ஏற்பாடெலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ குலுக்கல் சீட்டு மாதிரி எழுதி அதில் வர பேரை வச்சு பாட்டு பாட, அப்புறம் டான்ஸ் ஆடணும் அப்படின்ற மாதிரி ஏதோ பேசிட்டு இருந்தாளுங்க. அதுக்கு தான் ஏதோ குலுக்கல் சீட்டு மாதிரி எழுதி எடுத்துகிட்டு வர போயிருக்காளுங்க.
ஐயோ, என்ன நீங்கள் இன்னும் ஈஸ்வரி அம்மா அம்மா அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? சம்மந்தின்னு உரிமையாக கூப்பிடுங்க.
<laughs> சரிங்க சம்மந்தி அம்மா.
சம்மந்தின்னு கூப்பிடணுமா, செம்மந்தி அம்மான்னு அவங்க கூப்பிடுவாங்களாம். சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நானே என்னுடைய தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம மொத்த சொத்தையும் என் குழந்தை பேரில் எழுதி வாங்கலான்னு பார்த்தா இவங்க அதை நடத்த விட மாட்டாங்க போலையே. சம்பந்தமே பேசி முடிச்சிட்டாங்க. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும்.
டே அண்ணா, ஏன்டா எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி சோகமாக மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க? விடுடா, பார்த்துக்கலாம்.
ஆமாம் மச்சான், ரொம்ப சோகமாகவே இருக்கான். இவனை பார்க்க எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. மச்சான், நான் ஒரு பெஸ்ட் ஐடியா தரட்டா மச்சான் உனக்கு?
ம், சொல்லுடா, உருப்படியாக சொல்லு.
பேசாமல் நீ லவ் பண்ணுற பொண்ணை விட உன்னை லவ் பண்ணுற பொண்ணை நீ லவ் பண்ண மச்சான், வாழ்க்கை நல்லா இருக்கும்.
டேய், ஏற்கனவே செம்ம கடுப்பில் இருக்கேன்டா, நீ வேற புரியாத மாதிரியே பேசி கடுப்பேத்தாத.
அப்படி இல்லை மச்சான், காலையில் நீ சாண்டிக்கு ப்ரப்போஸ் பண்ண போன, கடைசியில் பார்த்தா ஒரு பொண்ணு உனக்கு ப்ரப்போஸ் பண்ணுச்சுல்ல. பேசாமல் நீ அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோ, லவ் பண்ணு.
டேய், வாயை மூட்றா, எதுனா அசிங்கமாக சொல்கிற போகிறேன்.
ஐ, நம்ம ஆள் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கான். ஹாய் ஆனந்த்.
ஹாய்.
என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி சோகமாக இருக்கான்? என்னவா இருக்கும்? கண்டுபிடிப்போம்.
மச்சான், காலையில் ஆனந்துக்கு ஒரு பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணுச்சுன்னு சொன்னான்ல, இந்த பொண்ணு தான்டா.
ஓ, இந்த பொண்ணு தானா? சரி சரி, கேம்ப் ஃபயர் முடிட்டோம், அப்புறம் என்னன்னு பார்க்கலாம்.
ஆனால் ஒன்று மச்சான், நம்ம ஆனந்துக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா. பொண்ணு பாரு, நல்லா லட்டு மாதிரி இருக்குது. ஆனால் இவன்கிட்ட வந்து வந்து ப்ரொப்போஸ் பண்ணுது, இவன் பின்னாடியே சுற்றி சுற்றி வருது. இவன் என்னடானா சாண்டி சாண்டி சாண்டின்னு அவ பின்னாடி சுற்றிட்டு இருக்கான்.
டே முட்டைக்கண்ணா, காதல் அப்படின்றது வெறும் அழகையோ இல்லை பணத்தையோ இல்லை வேற எந்த விஷயத்தையோ பார்த்து வர்றது கிடையாது. மனசை பார்த்து வரணும், மனசில் பிடிக்கணும். அவனுக்கு சாண்டி தான் பிடிச்சிருக்கு. அவங்க முன்னாடி ஐஸ்வர்யா ராயே கூப்பிட்டு வந்து நிறுத்தினாலும் அவனுக்கு சாண்டியை தான் பிடிக்கும். புரியுதா?
என்னமோ போ மச்சான். ஆனால் மச்சானுக்கு எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா ஆனந்துக்கு.
போதும் மூடுடா, உனக்கு அங்கே வயித்தெரிச்சலாக இருக்குது, புகையிற ஸ்மெல் இங்கே வரைக்கும் வருது.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே.
பத்தி, இது என்ன கேமோ இங்கே விளையாடுறதோ?
சிம்ரன், இது கேம்ப் ஃபயர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நெருப்பத்தை வச்சு சுற்றி உக்காந்துட்டு ஏதாவது கேம்ஸ் விளையாடுவாங்க. கேம்ஸ் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது தான். லைக் எப்படி சொல்கிறது, பாட்டு பாடுற கேம் விளையாடுவாங்க, டான்ஸ் ஆடுற கேம் விளையாடுவாங்க, ட்ரூத் ஆர் டேர்னு சொல்லுவாங்க. அதாவது பாட்டிலை சுற்றி விட்டுட்டு பாட்டில் யாரை பார்த்து நிற்கிதோ அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு டாஸ்க் பண்ணணும். அந்த மாதிரி கேம்.
ஆஹா அச்சா, நல்லா இருக்கு பத்தி. இது கேட்கும் போதே இன்னைக்கு நல்லா ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ஆமாம் ஆமாம் சிம்ரன், நல்லாயிருக்கும்.
பத்தி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம், சொல்லுமா.
ஒரு சந்தோஷமான விஷயம் பற்றி. ஆனால் அது நான் இப்போ சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட, நாளைக்கு தான் சொல்லுவேன்.
நாளைக்கு தான் சொல்லுவியா? ஏன்?
ஏன்னா நாளைக்கு தான் நம்மளுடைய கல்யாண நாள். அதாவது ஒரு வருஷம் ஆகுது நமக்கு கல்யாணம் ஆகி, ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி.
ஆமாம்.
அந்த ஆனிவர்சரியோட கிஃப்டாக நான் உங்ககிட்ட ஒரு சர்ப்ரைஸான விஷயத்த சொல்ல போகிறேன் நாளைக்கு.
அடடா சிம்ரன், என்னால் சஸ்பென்ஸ் தாங்க முடியலம்மா, நீ இப்போவே சொல்லிட்ட என்கிட்ட.
நோ பத்தி, நாளைக்கு தான் சொல்லுவேன்.
சரி, நாளைக்கே சொல்லு. என்னை மாமான்னு கூப்பிட்டேன் ஒரு தடவை.
ம், போங்க பத்தி.
சிம்ரன் கூப்பிடு சிம்ரன், பத்தி பத்தின்னு கூப்பிடுற, ஒரே ஒரு தடவை மாமான்னு கூப்பிட்டேன்.
ம், எனக்கு ரொம்ப வெக்கம் வெக்கமாக வருது. வேணும்னா நான் நாளைக்கு உங்களை அப்படி கூப்பிடுறேனே.
ம், சரி சரி, எனக்கும் எப்படா நாளைக்கு வரும்னு ரொம்ப ஆவலாக இருக்குது. நானும் நாளைக்காக காத்துட்ருக்கேன்.
போங்க பத்தி. இவ்வளோ நேரம் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. இவ்வளோ நேரம் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த கேம்ப் ஃபயர் கேம் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது.
இப்போ எங்க கையில இருக்க இந்த பவுல்ல எல்லாரோட நேமும் சீட்ல எழுதி போட்டிருக்கோம். இதுல இருந்து நான் ஒரு சீட் எடுத்து படிப்பேன். அதுல யாரோட நேம் வருதோ அவங்க டான்ஸ், பாட்டு இல்லைன்னா ஸ்டாண்டப் காமெடி ஏதாவது பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்திருக்க நேம் ஐஸ்வர்யா.
இப்படியே எங்க வேணா தூக்கிக்கிட்டு போ, என இன்ச்சு இன்ச்சா கைப்பிடிச்சு கூட்டிக்கிட்டு போ.
ஹே, இப்படியே என்ன கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு போ, இடுப்புல தான் கீச்சை நான் மாட்டிக்கிட்டு போ.
என்ன தொட்டு புட்டே உன்னை நானும் விட மாட்டேன். நீ இன்னும் ஒரு முத்தம் கேட்டா தர மாட்டேன்.
அடிப்பாடி ராணி காரி, இனிமே நான் தூரி தூரி ஹே.
சூப்பர் சூப்பர் ஐஸ்வர்யா, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணீங்க. நெக்ஸ்ட் யாரோட நேம் வருதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்திருக்க நேம் கவி.
காக்கி சட்டை போட்ட மச்சான், களவு செய்ய கண்ணம் வச்சான், கண்ணம் வைக்க வந்த மச்சான், கன்னத்துல கண்ணம் வச்சான், பக்கம் வந்து பக்கம் வந்து பாவி மனச பத்த வச்சான், எங்க வீட்டு.
ஆ, என்ன இந்த பொண்ணு நம்மளை பார்த்து பார்த்து ஆடுற மாதிரி இருக்கு.
களவு செய்ய கண்ணம் வச்சான், கண்ணம் வைக்க வந்த மச்சான், கன்னத்துல கண்ணம் வச்சான்.
சூப்பர் கவி, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணீங்க. நெக்ஸ்ட் யாரோட நேம் வந்திருக்குன்னு கவி சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் வந்திருக்க நேம் ஆனந்த்.
அஞ்சு நாள் வரை அவள் பொழிந்தது ஆசையின் மழை, அதில் நனைந்தது 100 ஜென்மங்கள் நினைவினில் இருக்கும். அது போல் எந்த நாள் வரும், உயிர் உருகிய அந்த நாள் சுகம், அதை நினைக்கையில் ரத்த நாளங்கள் ராத்திரி வெடிக்கும். ஒரு நிமிஷம் கூட என்னை பிரியவில்லை, விவரம் ஏதும் அவள் அறியவில்லை. என இருந்த போதும் அவள் எனதில்லையே, மறந்து போய் என் மனமே.
ஏய் அண்ணா, என்னாச்சுடா? ஏஞ்சிடுறா டேய்.
மச்சான், இவன் ஃபுல்லாக டைட் ஆயிட்டான். தூக்கிட்டு போயிட்டு நம்ம ரூமில் படுக்க வச்சிடலாம்டா. ஏய் சரிடா, தூக்குங்கடா அவனை.
ஆனந்த் ஃபுல்லாக குடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
ம், ஆமாம் ஷாலு.
சரி, நம்ம இதோட முடிச்சுட்டு கிளம்பலாம்.
ஆமாம், நம்ம சாண்டியை ரூமுக்கு கூட்டு போகலாம். அவ முகமே சரியில்லை பாரு. அப்புறம் வீட்டில் யாருன்னா பார்த்துட்டு கேட்க போகிறாங்க.
ம்.